வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு எங்க எப்போ நடக்கும் என்பதை பத்தியும் இனி சோசியல் மீடியால அரசியல் செய்ய வேண்டாம் எனவும் விஜய் கட்டளையிட்டிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. பிப்ரவரி மாசம் கட்சி தொடங்கிய விஜய் உறுப்பினர் சேர்க்கைக்கான ஆப்பை வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் கோட் படப்பிடிப்புல பிஸியா இருந்த அவர் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க வெளியில தலை காட்டினார். ஆனா எந்த கட்சிக்கும் அவர் ஆதரவளிக்கல. 2026 சட்டமன்ற தேர்தல் தான் தன்னோட இலக்குன்னு அறிவிச்சிருக்கக்கூடிய விஜய் எப்போ கட்சியோட மாநாட்டை நடத்தி கொள்கைகளை அறிவிப்பார் என்பதும் கேள்வியாவே இருக்கு. இந்த சூழ்நிலையில ஜூன் 22 அவரோட பிறந்த நாள்ல திருச்சியில மாநாடு நடத்த இருப்பதா தகவல் வெளியானது. ஆனா அது உண்மை இல்லை என தவெக கட்சியும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில கோட்பட ரிலீஸுக்கு பின்னாடி செப்டம்பர் இறுதியில அல்லது அக்டோபர் முதல் வாரத்துல தவெக மாநாடு நடத்த இருப்பதா தகவல் வெளியாகி இருக்கு. அதுக்கான பணியில நிர்வாகிகளும் மும்முரமா ஈடுபட்டுட்டு வராங்க. மதுரையில பிரம்மாண்டமா மாநாடு நடத்த இருக்கிறதா சொல்லப்படுது. மாவட்டம் தோறும் 10 வழக்கறிஞர்கள் கொண்ட வழக்கறிஞர்கள் அணி, பட்டினி தினத்தன்று அன்னதானம், 10ஆம் வகுப்பில் முதல் மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் விழா என அடுத்தடுத்த பணிகள்ல பிஸியாவே இருக்காங்க தவெக கட்சியினர். அதோட இந்த வருஷ இறுதிக்குள்ள இன்னொரு பட ஷூட்டிங்கையும் முடிச்சுட்டு 2025ஆம் ஆண்டு தொடக்கத்திலிருந்தே முழு நேர அரசியல்ல விஜய் களமிறங்குவார்னு சொல்லப்படுது. இது ஒரு பக்கம் இருக்க, தவெகவின் எந்த ஒரு அறிக்கையையும் எக்ஸ் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்கள்ல வெளியிட வேண்டாம்னு கட்சி நிர்வாகிகளுக்கு விஜய் கண்டிஷன் போட்டிருக்காராம். சோசியல் மீடியால மட்டும் அரசியல் செய்யறாங்க அப்படிங்கிற விமர்சனம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக விஜய் இந்த அதிரடி உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. இனி வரக்கூடிய காலங்கள்ல அறிக்கைகள் அனைத்தையும் பொதுச் செயலாளர் வெளியிடுவார் என்று அறிவுறுத்தப்பட்ட அவை மாவட்ட குழுக்களில் மட்டுமே வெளியிடுமாறு சொல்லியிருக்காரு.